பச்சை விளக்கு இந்த படம் என்ஜின் டிரைவர் சம்பந்தப்பட்ட கதை என்றும் டிரைவரின் நண்பர் நாகேஷ் என்றும் முடிவு செய்யப்பட்டு பாதி படம் எடுக்கப்பட்டு விட்டது. சுமார் எட்டாயிரம் அடிகள் எடுத்தபின் ஏ வி மெய்யப்ப செட்டியார் அதுவரை படமாக்கப்பட்டவைகள் அவருக்கு திருப்தி இல்லை. எடுத்தவரை படத்தை அப்படியே ஸ்கிராப் பண்ணிடுங்க, இதே பின்புலத்தில் வேறு கதை தயார் செய்யுங்க என்று சொல்லிவிட்டார். இதையடுத்து AVM ராஜன் புஷ்பலதா கேரக்டர்களை சேர்த்து மீண்டும் கதை தயார் செய்த பின்பு முதலில் இருந்து படத்தை எடுத்தார்கள். இந்த கதைக்கு எப்படி பெயர் வைத்தார்கள் தெரியுமா? ரயில் என்ஜின் டிரைவரை மையமாக கொண்டு சுழலும் கதை. ரயில் என்ஜின் டிரைவராக சிவாஜி கணேசனும் அவரது நண்பராக நாகேஷும் மற்ற நடிகர் நடிகைகளும் தேர்வு செய்யப்பட்டு படப்பிடிப்பு நடைபெற்றது. அந்த படத்தை பீம்சிங் இயக்கினார். படம் பாதி வளர்ந்துவிட்ட நிலையிலும் கூட படத்திற்கான பெயர் முடிவாகாமல் இருந்தது. அப்போது AVM சரவணன் ஸ்டுடியோவுக்கு தி நகர் வழியாக உள்ள கிருஷ்ண கானசபா அருகில் திரும்பும்போது சிறிய ரயில்வே கேட் இருக்கும். அதை தாண்டித்தான் வர வேண்டும். பலமுறை கடந்து வந்த இடம்தான் என்றாலும் அன்று அந்த ரயில்வே கேட்டை பார்த்தபோது சரவணனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. ரயில்வே கேட் அருகில் உள்ள சுவரில் மூன்று பேனல்களை வாடகைக்கு எடுத்தார் சரவணன். அதில் சிவாஜி நடிக்கும் என்று வெறுமனே போட்டு ஒரு பச்சை விளக்கின் படத்தை, அதாவது சிக்னலில் பச்சை விழுமே அது போன்ற விளக்கின் படத்தை ஓவியமாக வரைந்து அதன் கீழ் வருகிறது என்ற வார்த்தைகளுடன் விளம்பரப்படுத்தினார். அதை நிறைய பேர் பார்த்தார்கள். சிவாஜி படம் ஒன்று வரப்போகிறது, அது ரயில் சம்பந்தப்பட்ட படம் என்ற அளவில் அதை பார்த்தவர்களுக்கு புரிந்து போனது. அது பற்றி பலரும் பேசிக்கொண்டனர். பின்னர் அந்த படத்துக்கான பெயர் பற்றிய விவாதத்தில் படக்குழு ஈடுபட்டதுடன் பல பெயர்கள் விவாதிக்கப்பட்டன. ஆனால் பீம்சிங் அவர்கள் இதில் விவாதம் செய்ய என்ன இருக்கின்றது, அதுதான் நீங்கள் சரவணனை குறிப்பிட்டு பச்சை விளக்கை போட்டு வருகிறது வருகிறது என்று பேச வைத்து விட்டீர்களே, படத்தின் பெயர் பச்சை விளக்குத்தான் என்று கூறினார் பீம்சிங். இறுதியில் அந்த பெயரே வைக்கப்பட்டது. இந்த படம் மா அன்னையா என்ற பெயரில் தெலுங்கில் மொழிமாற்றம் செய்து வெளியிடப்பட்டது. பச்சை விளக்கு படத்தில் நடித்தது பற்றி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கூறியது. ஒரு சமயம் பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை விழா ஒன்றில் கலந்து கொண்ட சிவாஜி கணேசன் பேசியது. ரயில்வேக்கும் என் குடும்பத்துக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. என் தாத்தா விழுப்புரத்தில் ரயில்வேயில் பணிபுரிந்தார். பிறகு என் தந்தை நாகப்பட்டினத்தில் ரயில்வே ஊழியராக இருந்தார். என் சித்தப்பாவும் பொன்மலை ஒர்க் ஷாப்பில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றார். மேலும் என் மூத்த சகோதரரும் கொஞ்ச காலம் ரயில்வேயில் வேலை பார்த்திருக்கிறார். விட்டகுறை தொட்டகுறை என்னவோ, நானும் பச்சை விளக்கு படத்தில் ரயில் என்ஜின் டிரைவராக நடித்து விட்டேன். பச்சை விளக்கு திரைப்படத்தில் நடித்த விஜயகுமாரி சிவாஜி மீது அதிதீவிர பற்று கொண்டவர்.
அவர் தன்னுடைய சிறுவயது அனுபவங்களை கூறுகிறார். நான் பள்ளிக்கூடம் படிக்கும்போது திரு சிவாஜி கணேசன் அவர்களின் படம் எந்த பத்திரிகையில் வந்தாலும் அதை உடனே வாங்கி கத்தரித்து ஆல்பம் ஒன்றில் ஒட்டி வைத்து விடுவேன். அதற்கென்று புத்தகத்துக்கு அட்டை போட வைக்கும் கெட்டியான தாளில் பிரவுன் பேப்பர் பெரிய ஆல்பம் ஒன்றை தயாரித்திருந்தேன். ஒரு நாள் அந்த ஆல்பத்தை பார்த்த என் அக்கா என் சினிமா பைத்தியத்தை பொறுக்க முடியாதவராக, ஏன் இப்படி படிக்காமல் சினிமா படங்களை ஒட்டி வைத்திருக்கிறாய், இதென்ன வெறும் சிவாஜி கணேசன் படமாகவே ஒட்டி வைத்திருக்கிறாயே, நல்ல சிவாஜி பைத்தியம் நீ என்று கடிந்து கொண்டு அந்த ஆல்பத்தை கிழித்து போட முயற்சித்தார். அக்காவிடம் கெஞ்சி கேட்டு அந்த ஆல்பத்தை பத்திரமாக வாங்கி வைத்துக் கொள்ள நான் பட்ட பாட்டை இப்போது நினைத்தாலும் சிரிப்பாக இருக்கிறது. என் அபிமான நடிகர் திரு சிவாஜி கணேசனை AVM ஸ்டுடியோவில் நான் முதன் முதலாக சந்தித்தேன். அங்கிருந்த டைரக்டர் திரு பஞ்சு அவர்கள், இவங்க புதிய நடிகை விஜயகுமாரி என்று அவரிடம் அறிமுகம் செய்து வைத்தார். வணக்கம் என்று சொன்னேன். மேலே ஒன்றும் நான் பேசவில்லை. நான் தான் அவரது படங்களை என் ஆல்பத்தில் ஒட்டி வைத்து மானசீகமாக அவருடன் பேசி வந்திருக்கிறேனே. அவரும் பதிலுக்கு வணக்கம் என்றார். அண்ணனுடன் நான் நடித்த முதல் படப்பிடிப்பும் அதே ஏவிஎம்மில் தான் நடைபெற்றது. பச்சை விளக்கு படத்தில் அவருக்கு தங்கையாக நடிக்கும் சந்தர்ப்பம் ஏற்பட்டது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்ற பாடலுக்கான காட்சிதான் முதன் முதலாக படமாக்கப்பட்டது. வைத்திய கல்லூரிக்கு முதன் முதலில் படிக்கச் செல்லும் மாணவி, அதாவது அவரது தங்கை நான், எனக்கு அண்ணன் திருஷ்டி கழித்து கல்லூரிக்கு வழி அனுப்பும் காட்சியது. சிவாஜி அண்ணா அவர்கள் அந்த பாடலில் கோயிலில் வாழும் காவல் தெய்வமே கண்ணகியே வருக என்று பாட்டு பாடுவார்கள். அவர்கள் வாழ்த்தியது போலவே நான் கண்ணகியாக பூம்புகார் படத்தில் நடிக்கும் பாக்கியம் பெற்றேன். பச்சை விளக்கு படத்தை பற்றிய சிறப்பு செய்திகள். சிவாஜியின் அருமையான நடிப்பை கொண்ட இந்த படம் சிவாஜி பீம்சிங் கூட்டணியில் வெளிவந்த மற்றொரு வெற்றி படமாகும். அசல் ரயில் என்ஜின் டிரைவராகவே படத்தில் நடிகர் திலகம் வாழ்ந்து காட்டியிருப்பார். பாசமலருக்கு பின்பு அண்ணன் தங்கை பாசத்தை மிகச் சிறப்பாக வெளிப்படுத்திய இரண்டாவது படம் பச்சை விளக்கு. படத்தின் பெரும்பகுதி சென்னை பேசன் பிரிட்ஜ் ஸ்டேஷனிலேயே படமாக்கப்பட்டிருந்தது. அதுவும் கேள்வி பிறந்தது அன்று என்று சிவாஜி ஸ்டைலாக பாடி நடந்து வர தியேட்டரில் ரசிகர்களின் கைதட்டலால் அதிரும். சிவாஜி படங்களில் பெண்களை கவர்ந்த படங்களில் இதுவும் ஒன்று. பாகப்பிரிவினை, பாவமன்னிப்பு ஆகிய பட வரிசையில் பச்சை விளக்கு படத்திலும் எம் ஆர் ராதா வில்லன் நடிப்பில் கலக்கியிருந்தார். படத்தில் ஆங்கிலோ இந்தியன் ஜோசப்பாக வரும் நாகேஷின் காமெடியும் குறிப்பிடத்தக்கது. படத்தின் முடிவில் தேசிய கொடி காட்டப்பட்டு பின்னணி இசையில் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு படம் முடிவுறுவது சிறப்பானதாகும். பச்சை விளக்கு படத்தின் சாதனைகள்: சென்னை வெலிங்டன் நூற்றி ஐந்து நாட்கள், மகாராணி நூற்றி ஐந்து நாட்கள், ராக்ஸி நூற்றி ஐந்து நாட்கள், நூர்ஜகான் திரையரங்கில் எழுபது நாட்களும், திருச்சி ராஜா திரையரங்கில் நூற்றி ஐந்து நாட்களும், மதுரை சிந்தாமணி திரையரங்கில் நூற்றி ஐந்து நாட்களும், கோவை கர்நாடிக் திரையரங்கில் தொண்ணூற்றி ஆறு நாட்களும், சேலம் சித்ரா எழுபத்தி ஏழு நாட்கள், வேலூர் ராஜா ஐம்பத்தி ஆறு நாட்கள், நாகர்கோவில் லட்சுமி ஐம்பத்தி ஆறு நாட்கள், குடந்தை ஜூபிடர் ஐம்பது நாட்கள், திண்டுக்கல் சக்தி திரையரங்கில் ஐம்பது நாட்களும், நெல்லை பார்வதி திரையரங்கில் நாற்பத்தி ஒன்பது நாட்களும், பெங்களூர் அபேரா ஸ்டேட் திரையரங்குகளில் ஐம்பத்தி ஆறு நாட்களும் ஓடியது.